பாட்டி கை வைத்திய மருந்துகள். நைன்டிஸ் காலத்துல வீட்டுக்கு டாக்டர் போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பேர் தான் மனசுல வரும், பாட்டி. வெள்ளை புடவை, நெற்றியில சின்ன குங்கும பொட்டு, கையில ஒரு பழைய சாவி கொத்து. அதுக்குள்ள எல்லா நோய்க்கும் ஒரு மருந்து இருந்த காலம் அது. காலை நேரம், காலை ஐந்து மணிக்கே வீட்டுல முதல் சத்தம் பாட்டியோடதுதான். எழுந்துட்டியா, கொஞ்சம் தண்ணி காய்ச்சு. அந்த நேரத்துல அடுப்புல எரியும் விறகு வாசனை, மண்பானையில கொதிக்கும் தண்ணி, அதுக்குள்ள போகும் சுக்கு, மிளகு, துளசி, அதுவே முதல் மருந்து. சளி இருமல் வந்தா சளியான்னு கேட்ட உடனே பாட்டி எங்கேயோ போயிடுவாங்க. சுக்கு ஒரு துண்டு, மிளகு இரண்டு, துளசி நாலு இலை, தேன் ஒரு சொட்டு, அம்மிக்கல்லுல அரைச்சு சுடு தண்ணியில கலந்து, கசக்கும் ஆனா குடிச்சிடு. குடிச்ச பத்து நிமிஷத்துல மூக்கு ஒழுகிறது நிற்கும். காய்ச்சல் சிராய்ப்பு வந்தா, விளையாடிட்டு விழுந்து முழங்காலுல ரத்தம் வந்தா, நாங்க அழ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாட்டி இலைய தேட ஆரம்பிச்சிடுவாங்க. குப்பை மேனி, வேப்பிலை, மஞ்சள் கல்லுல அரைச்சு அந்த பச்சை மருந்து போட்டதும் எதுவும் ஆகாது, நாளைக்கே சரியாகிடும். உண்மையிலே மருந்து மாத்திரை இல்லாம காயம் ஆறிடும். காய்ச்சல் வந்தா டாக்டர் இல்ல, பாட்டி தான் டாக்டர். வெந்தய கஞ்சி, நிலவேம்பு குடிநீர், மிளகு ரசம். சாப்பிடாத, இந்த கஞ்சி மட்டும் குடி. ஒரு நாள் தூங்கினாலே உடம்பு லைட்டா ஆகும். பயம், கெட்ட கனவு வந்தா இது இன்னொரு அற்புதம். பயப்படாதே, இது எல்லாம் மனசு. பாட்டி என்ன செய்வாங்க தெரியுமா? நெற்றியில விபூதி, தலையில நல்லெண்ணெய் தடவி ஒரு சின்ன மாத்திரம் மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி தூக்கம் வரும்? அம்மா கூட தூங்க முடியாத நிம்மதி. இரவு நேரம் பாட்டி கதையோட மருந்து. மருந்து மட்டும் இல்ல, பாட்டியோட வார்த்தைகளே மருந்து. அந்த காலத்துல நாங்க வயசு வந்தது கஷ்டம்தான். அந்த கதைகளோடு சேர்ந்து நம்ம மனசும் மெல்ல மெல்ல ரசியா சரியாகும். இப்போ மாத்திரை, சிரப்பு, டானிக் அனைத்தும் இருக்கு. ஆனா பாட்டியோட கை, பாட்டியோட அன்பு, பாட்டியோட நம்பிக்கை அது எங்க? நைன்டிஸ் காலத்துல பாட்டி கை வைத்திய மருந்துகள் வெறும் மூலிகை இல்ல, அது அன்பு, அது அனுபவம், அது நம்பிக்கை. அந்த மருந்துகள் உடம்பை மட்டுமல்ல, மனசையும் குணப்படுத்தின. இந்த வீடியோ உங்களுக்கு உங்க பாட்டியை கொஞ்சம் நினைவுபடுத்தினா ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைபர் போட மறந்துடாது.